ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் இருபத்து நான்காவது அதிகாரம் இருபத்து ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் எனக்குச் செய்தபிரகாரம் நானும் அவனுக்குச் செய்வேன். அவன் செய்த செய்கைக்குத்தக்கதாக நானும் அவனுக்குச் சரிக்கட்டுவேன் என்று நீ சொல்லாதே.
ஒரு மனுஷனும் பிறன் தனக்கு செய்த தீமைக்கு பதில் தீமையே அவனுக்கு செய்யக்கூடாது என்று வேதாகமம் இந்த காலை வேளையில் நம்மை அறிவுறுத்துகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் அநேகரிடத்திலிருந்து நன்மைகளும் சந்தோஷமான காரியங்களையும் நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனால் சிலரிடத்திலிருந்து சில முக்கியமான சந்தர்ப்பங்களிலே மிகவும் வேதனையான கஷ்டமான காரியங்களையும் நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். எதிர்பாராத நேரங்களில் ஏமாற்றப்பட்ட சூழ்நிலைகள் வரும்பொழுது நம்மால் சகிக்க முடியாமல், தாங்க முடியாமல், இவர்கள் செய்தது போல நாமும் இவர்களுக்கு செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் இவர்கள் நல்ல பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும் என்கிற பல எண்ணங்களுக்குள்ளே நாம் வந்து விடுகின்றோம். வேதாகமம் நமக்கு அழகாக போதிக்கின்றது, மனுஷன் நமக்கு செய்த பிரகாரம் நாமும் அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் ஒருபோதும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. அவன் எதை செய்தானோ அதையே நானும் அவனுக்கு செய்ய வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடும் பகைமை உணர்வோடும் வன்மத்தோடும் மனக்கசப்புகளோடும் எத்தனையோ மனுஷர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வெளித்தோற்றத்தில் அவர்கள் எல்லாரும் நன்றாக சிரித்து பேசி பழகுகிறவர்களாக தோற்றமளித்தாலும் உள்ளத்திற்குள் அவர்கள் விரோதங்களோடும் வைராக்கியங்களோடும் கசப்புகளோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தேவன் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கின்றார். அவர் நம்முடைய உள்ளத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றார். நம்முடைய நினைவுகள் அவருக்கு தெரியும். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாக நாம் மனத்தாழ்மைப்படுவோம். ஒருவனுக்கும் தீங்கு செய்ய வேண்டும், பழி வாங்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கவே வேண்டாம். நாம் எல்லாரும் அன்புள்ளவர்களாகவும் தேவனுடைய சுபாவங்களை பிரதிபலிக்கிறவர்களாகவும் காணப்படுவோம். இயேசு கிறிஸ்து தமக்கு தீமை செய்த ஒரு மனுஷனுக்கு கூட அவர் தீமை செய்யவில்லை. அவர் எல்லாருக்கும் நன்மையைத்தான் செய்திருக்கின்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசை சிநேகிதனே என்று அழைத்தார். பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காது பேதுருவனுடைய பட்டயத்தினால் வெட்டப்பட்ட போது அதை இயேசு சொஸ்தமாக்கினார். அவர் ஒருவனுக்கும் தீமை செய்யவில்லை. இயேசு நினைத்திருந்தால் எந்த மனுஷனுக்கும் தீமை செய்திருக்கலாம். ஆனால் அவர் ஒருபோதும் அப்படி எண்ணம் கொள்ளவில்லை. இயேசுவை போல நாமும் சிந்திப்போம். பிறர் நமக்கு செய்தபடியே நாமும் அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்களையும் கோபங்களையும் வைராக்கியங்களையும் விட்டுவிட்டு, கர்த்தர் என்னை விசாரிப்பார், ஆண்டவர் இந்த காரியத்தை கவனித்திருக்கிறார், அவர் தமக்கு இஷ்டமானபடி செய்யட்டும் என்று தேவ கரங்களில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்வார், நம்மையும் ஆசீர்வதிப்பார், நாமும் ஆசீர்வாதமாய் வாழ்ந்திருக்கும்படி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே எங்களுக்கு மனுஷர்கள் செய்யக்கூடிய தீமைக்கும் தீங்குக்கும் பதிலாக நாங்களும் அதே போல செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்களோடும் கோபங்களோடும் வைராக்கியங்களோடும் வாழாமல் உம்மை போல மன்னிக்கின்ற நல்ல சுபாவத்தோடு வாழ உதவி செய்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். சகிப்புத்தன்மையோடும் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.